வணக்கம் நண்பர்களே. கூலி படத்தினுடைய அந்த வெற்றி பற்றிய செய்திகள் வந்து தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்கு. நேற்று வந்து இந்த படத்தினுடைய முதல் நாள் வசூல் என்ன அப்படிங்கிறத Sun Pictures நிறுவனம் அறிவிச்சிருந்தது. அது 151.45 கோடிகள் ப்ளஸ் அப்படின்னு வந்து போட்டிருந்தாங்க. ஆனால் நான் வந்து இது வந்து கிட்டத்தட்ட 200 கோடி இந்த படம் வந்து முதல் நாளில் வசூலித்திருக்கும் அப்படின்னு நான் வந்து தெரிவிச்சிருந்தேன். 190லேருந்து 200 கோடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த 151 ப்ளஸ் இதை பற்றி வந்து நம்ம விசாரிக்கும் போது வந்து அவங்க சொன்னாங்க, சில இடங்களிலிருந்து இன்னும் தகவல்கள் முழுசாக வரல, அதனால் வந்து அவங்க 151ன்னு சேஃபாக ஒரு தொகையை வந்து அவங்க போட்டிருந்தாங்க. நிச்சயமாக வந்து இந்த படம் 170லேருந்து 180 கோடி வரைக்கும் நேற்று வந்து வசூலிச்சிருக்கு. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. காரணம் வந்து இந்த வெளிநாடுகளில் அது வசூலித்த தொகை இருக்கு இல்லையா, அது வந்து முழுமையான விவரங்கள் வந்து எங்களுக்கு வரல. இப்போ பார்த்து உதாரணத்துக்கு 4 மில்லியன் அப்படின்னு தான் முதல் நாள் வசூலை பற்றி பிரத்யங்கரா நிறுவனம் வெளியிட்டிருந்தது. அது சில மணி நேரங்கள் கழித்து அந்த 4ன்றது 4.8 மில்லியன் அப்படின்னு சொல்லி அவங்க மாற்றிருந்தாங்க. அதாவது கிட்டத்தட்ட 5 மில்லியன். ஸோ இவர்கள் முழுமையான தகவல்கள் வருவதற்கு முன்பு இந்த தொகையை வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து அவர்கள் தரப்பு விளக்கம். இன்னைக்கு வந்து இரண்டாவது நாள் வசூல் அதை பற்றிய ஒரு எஸ்டிமேஷன் கிடச்சிருக்கு. இரண்டாவது நாள் வசூல் பற்றி இன்னும் Sun Pictures அறிவிக்கலை. அது அறிவிப்பாங்களான்னு தெரியாது. ஒருவேளை 4 நாட்கள் வசூல் சேர்த்து வந்து அவங்க திங்கட்கிழமை அறிவிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த இரண்டாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா முதல் நாளை விட பல இடங்களில் காட்சிகள் அதிகரித்தாங்க. குறிப்பாக கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா மற்றும் வட இந்திய பகுதிகளில். காரணம் வந்து வார் 2 படத்தோட ரிசல்ட் என்னங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பல பகுதிகளில் அந்த படத்துக்கான காட்சிகளை வந்து குறைச்சிட்டு கூலி படத்துக்கான காட்சிகளை அதிகரித்தாங்க. அதே போல் வட இந்திய நகரங்களில் நான் ஒரு சின்ன நகரம் தான், அடிலாபாத் அப்படின்னு ஒரு நகரம். அது ஏன்னா அந்த புக் my ஷோவில் போய் சர்ச் பண்ணும்போது முதல்ல வர அந்த பேர். சரிங்க, என்ன தான் இருக்குது பார்க்கலான்னா அங்கே 2 காம்ப்ளெக்ஸ் இருக்குது. அந்த 2 காம்ப்ளெக்ஸாக தேட்டராக தெரியாது. அந்த 2 திரையரங்குகளில் ஒன்றுத்தில் வார் போட்டிருக்காங்க, இன்னொன்றுத்தில் கூலி போட்டிருக்காங்க. நீங்கள் தேட்டரில் புக்கிங் அப்படின்னு பார்த்தா எல்லாமே பெரிய தேட்டராக இருக்குது, அதிக இருக்கைகள். புக்கிங் அப்படின்னு பார்த்தா நீங்கள் கூலி படத்துக்கு வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஃபுல் அப்படிங்கிற நிலையை பார்த்தோம். இந்த படம் வார் 2க்கு வந்து ஒரு 20 டிக்கெட்டுகள் தான் அந்த படத்துக்கு வந்து விற்றுருந்தாங்க. நான் சொல்கிறது வட இந்தியாவில் ஏதோ ஒரு இன்டீரியர் பார்ட், இந்திய ஆதிக்கமுள்ள ஒரு நகரங்களில் ஒன்றுன்னு வச்சுக்கோங்களேன். அது அந்த நகரத்தில் வந்து இந்த நிலைமை. இங்கே மும்பையில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து 300 350 காட்சிகள் தான் வந்து கூலி கொடுத்துருந்தாங்க.
இந்த வார் 2க்கு 800 காட்சிகள் கொடுத்துருந்தாங்க. அதாவது கூலிக்கு வந்து 50% கம்மியாக தான் முதல்ல கொடுத்துருந்தாங்க. ஆனால் முதல் காட்சி முடிஞ்சு இரண்டாவது காட்சியிலேயே வந்து மேலும் 100 காட்சிகள் வந்து அதிகரிச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்து இரண்டாவது நாள் பார்த்தா 400 காட்சிகள் அதிகரிச்சிருக்காங்க. அப்போது கூலிக்கு வந்து இயல்பாகவே வந்து கிட்டத்தட்ட 600லேருந்து 700 காட்சிகள் வந்துருச்சு மும்பை நகரத்தில். குறிப்பாக ஹிந்தி வெர்ஷன், பொதுவாக தமிழ் வெர்ஷன் தான் வந்து அதிக காட்சிகள் அதிக மக்கள் பார்க்க விரும்புவாங்க அங்கே. ஆனால் முதல் முறையாக இந்த முறை கூலி the power house அப்படின்ற பேரில் ஹிந்தியில் வெளியாகி இருக்கிற அந்த கூலி படத்துக்கு தான் அதிக டிக்கெட்டுகள் விற்றுருக்காங்க. இங்கே மட்டும் இல்லை, ஆந்திரா தெலுங்கானாவிலும் கூட இந்த தெலுங்கு வெர்ஷனை விட தமிழ் வெர்ஷனை விட ஹிந்தி பதிப்புக்கு வந்து அதிகமான டிக்கெட்டுகள் விற்பனையாகிறத பார்க்க முடிஞ்சது. அந்த அளவுக்கு ஹிந்தி படத்துக்கு அங்கே வரவேற்பு இருக்குது. முதல் முறையாக ஒரு தமிழ் டப்புடு மூவி நார்த் பெல்ட்டில் டபுள் டிஜிட்டில் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கு. அதாவது 2.2க்கு அப்புறம் நடக்கிறது இது. டபுள் டிஜிட்னா நேற்று வந்து கிட்டத்தட்ட 10 கோடி இதனுடைய முதல் கலெக்ஷன், முதல் நாள் கலெக்ஷனு. இரண்டாவது நாள் அதை விட அதிகம் 12 கோடிக்கு மேலே அப்படின்னு சொல்கிறாங்க. அபிஷியலான கணக்கு வந்து இன்னும் வரல. ஸோ வட இந்திய பகுதிகளில் கொடிகட்டி பறக்க ஆரம்பிச்சிருக்கு இந்த கூலி படம்.
है वो हमारे भगवान है, वो रजनी सर भगवान है, जान दे।
அதே போல் ரசிகர்கள் வந்து என்ஜாய் பண்ணி பார்க்குறாங்க. இந்த விமர்சனங்கள் அல்லது ட்விட்டர் பதிவுகள் வேறு இந்த நெகட்டிவாக பரப்புகிறாங்களா, அது இது எதையுமே வந்து அவங்க காதில் வாங்கிக்கல. அல்லது சொன்னால் நீ சொல்லிட்டு போடான்னு சொல்லிட்டு அவங்க தியேட்டரில் வந்து படத்தை என்ஜாய் பண்ணுறாங்க. தி என்ஜாய்டு, அதாவது Rajinikanth ரோல் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கோ அந்த அளவுக்கு வந்து உபேந்திரா மற்றும் Aamir Khan ரோல் பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து எது இன்னும் நல்லா பயன்படுத்தியிருக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த பாத்திரத்தை அவர்கள் ரசிக்கிறார்கள். இது குறிப்பாக வந்து ரஜினி, Aamir Khan, உபேந்திரா இந்த மூவரும் ஒரு காட்சியில் நிற்பாங்க. அந்த இடத்துல வந்து பீடி பற்ற வைக்கிற மாதிரி ஒரு காட்சி. இங்கே வந்து அதை கிண்டல் அடித்தாங்க. ஆனால் அத்தனை திரையரங்குகளிலும் அந்த காட்சிக்கு வந்து மிகப்பெரிய வரவேற்பு. ரசிகர்கள் வந்து அதை ஒரு செலிப்ரேஷன் மூமெண்ட்டாக பார்க்குறாங்க. Lokesh Kanagaraj என்ன நினச்சி அந்த காட்சி வச்சாருன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அது பெரிய அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகியிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அதே போல் இந்த படத்துக்கு நெகட்டிவ் பரப்புறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கும்பல் பண்ணிக்கிட்டு இருக்கு. இது சீரியஸாகவே வந்து இவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு தேடி கண்டுபிடிச்சதுல இவர்கள் அத்தனை பேரும் விஜய் ரசிகர்களாகவும் அந்த தவெக அப்படிங்கிற கட்சியில் நிர்வாகிகளாகவும் இருக்காங்க. நான் சும்மா பொத்தாம் பொதுவாக அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கல. அவங்க யாருன்னு படத்தோடு வெளியிட்டிருக்காங்க. அந்த படத்தை வந்து இதில் இணைக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கங்க.
அதே போல் பல திரையரங்குகளில் கையும் களவுமாக வந்து அவங்க பிடிபட்டிருக்காங்க. அவர்களுக்கு சில இடத்தில் வந்து செல்லமாக தட்டு தட்டி அனுப்பியிருக்காங்க. பல இடத்தில் வந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு வச்சு வெளுத்து வாங்கி அனுப்பியிருக்காங்க. குறிப்பாக ஒரு பெண்ணிடம் வந்து ஒருத்தன் மாட்டியிருக்கான். ஒருத்தன் இந்த மாதிரி நெகட்டிவ் பரப்புன ஒரு ஆள், அதாவது படம் பார்த்துட்டு வெளியே வராங்க, இவன் வந்து அந்த படத்தை பற்றி தப்பாக பேசிக்கிட்டு இருக்கான். கையும் களவுமாக ஸ்பாட்லேயே பிடிச்சி வந்து அவனை வந்து வெளுத்திருக்காங்க அந்த பெண். இப்படி வந்து பல திரையரங்குகளில் கையும் களவுமாக வந்து இவங்க பிடிபட்டிருக்காங்க. இதை வந்து நாம் வெறும் குற்றச்சாட்டை முன்வைக்கல, ஆதாரத்தோடு தான் சொல்கிறேன். அப்புறம் யூஎஸில் வந்து ஒரு புகழ்பெற்ற ட்ராக்கர் ஒருத்தர் இருக்கார், வெங்கி அப்படின்னு சொல்லிட்டு, வெங்கி பாக்ஸ் ஆஃபீஸ்னு வச்சுருக்கார். அதில் வெங்கி ரிவ்யூஸ்ன்ற அவருடைய பேஜில் அவர் வந்து ஒரு நீண்ட பதிவு, ஆங்கில பதிவு எழுதியிருந்தார். அதை படித்து உண்மையிலே அதிர்ச்சி இருந்தது எனக்கு. காரணம், அவருடைய அந்த பதிவில் வந்து அவர் என்ன குறிப்பிடுறாரு, பொதுவாக வந்து ஒரு படம் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை வந்து எல்லாரும் என்ஜாய் பண்ண விடணும். உங்களுக்கு பிடிக்கல, மற்றவங்களுக்கு அது பிடிச்சிருக்குன்னா நீங்கள் கண்டுக்காமல் கடந்து போகணும். ஆனால் அதை விட்டுட்டு வந்து உங்களுக்கு படம் பிடிக்கலன்னா மற்றவனுக்கும் பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக அதற்காக இறங்கி வேலை செய்கிற போக்கு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து தமிழ் சினிமாவில் அதிகமாக இருக்குது. நீங்கள் தெலுங்கு பட உலகிலோ, கன்னட பட உலகிலோ, மலையாள பட உலகிலோ இந்த மாதிரி மனநிலை யாருக்கும் இல்லை. ஏன்னா அவங்க இப்போ புஷ்பா 2ங்கிற படம் வந்து அது நல்லா இல்லை. அந்த படம் ஆக்சுவலாக நீங்கள் அதில் லாஜிக்கெல்லாம் சுத்தமாகவே வந்து நீங்கள் இதில் வந்து இவ்வளோ பேசுகிறாங்க கூலியில், இதில் இருக்கிற லாஜிக்கில் ஒரு 1000ல் ஒரு பங்கு கூட அந்த படத்தில் கிடையாது, இதில் புஷ்பா 2ல். ஆனால் அந்த படத்தை வந்து ரசிகர்கள் என்ஜாய் பண்ண உடனே விமர்சகர்கள் அமைதியாயிட்டாங்க. படத்துக்கு எதிராக கருத்து சொன்னவங்கெல்லாம் அமைதியாயிட்டு, சரி படம் நல்லா ஓடுது, ஜனங்க கொண்டாடுறாங்க. அதுவும் குறிப்பாக வட இந்தியாவில் வந்து நேரடி இந்தி படத்தை விட பெரிய அளவுக்கு இந்த படம் போகுதுன்னா ஓகே, let them enjoy, நம்ம இதில் எங்கேயும் குறுக்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒதுங்கிட்டாங்க. அதனுடைய விளைவு தான் அந்த படம் வந்து 1000 கோடியை தாண்டி 2000 கோடி வரைக்கும் வந்து அது வசூலை குவிச்சுது. ஆனால் இங்கே தமிழ் சினிமாவில் குறிப்பிட்ட ஒரு நடிகரோட ரசிகர், அவர் வந்து அந்த பதிவில் அவர் பேரையே குறிப்பிட்டிருக்காரு, நடிகர் விஜயுடைய படத்தை வைத்திருக்கிற அல்லது விஜயினுடைய ஹேண்டில்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்களே, இந்த பதிவர்கள் அவ்வளவு பேரும் எந்த படமாக இருந்தாலும் வரிந்து கட்டி கொண்டு வன்மத்தை பரப்புகிறார்கள், எதிர்மறையான கருத்துக்களை தெரிவித்து படம் பார்க்க போகிறவங்களுடைய மனநிலையை சிதைக்கிறாங்க. இந்த போக்கு வந்து இப்போ அண்மை காலத்தில் மிக அதிகமாக இருக்குது. அதனுடைய விளைவு தான் பெரிய படங்கள் நீ மிகப்பெரிய வசூலை தொடும் அப்படிங்கிற படங்கள் எல்லாம் ஆரம்பத்தில் பெரிய அளவுக்கு போகும், போக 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 வந்து அதனுடைய வசூல் குறைஞ்சிருது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப வருத்தமாக அந்த பதிவை வெளியிட்டிருக்காரு. அந்த பதிவையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து இணைச்சிருக்கேன் பாருங்கள். அதாவது எந்த அளவுக்கு தரங்கெட்டு போயிருக்கு தமிழ் சினிமாவில் ரசிகர்களுடைய மனநிலை அப்படிங்கிறத தெரியப்படுத்த தான் நான் இதெல்லாம் சொல்கிறேன்.
ஒரு ஹிந்தியில், கன்னடத்தில் அல்லது தெலுங்கில் இந்த படங்களெல்லாம் வந்து 1000 கோடிங்கிறத ரொம்ப சர்வசாதாரணமாக வந்து கடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஹிந்தியில் வந்து அடுத்தடுத்து 2 படத்தை வந்து 1000 crores வசூலாக வந்து கொடுக்குறாரு ஷாருக் கான். அது காரணம் என்ன? அங்கே இருக்கிறவங்க வந்து ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க பல ஆண்டுகளாக, ஐயோ இங்கே மிகப்பெரிய ஹிட் படம் எதுவும் கிடைக்கலையே, சவுத்தில் வந்து அவ்வளோ படம் ஓடுது, நம்ம படம் ஓடலையே அப்படின்னு நிஜமாக வருத்தத்தில் இருந்தாங்க பாலிவுட்காரர்கள். பத்தான்னு ஒரு படம் வந்தது. அந்த படம் கொஞ்சம் சுமாருன்னா கூட அதை ஜனங்க வந்து கொண்டாடுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. உடனே வந்து அவங்களும் சேர்ந்து வந்து அந்த படத்தை கொண்டாட ஆரம்பித்தாங்க. அதனால் வந்து அது எங்கேயோ போச்சு வசூல். அதே போல் தான் ஜவான். அந்த படத்தில் இல்லாத ஓட்டையே கிடையாது, அதில் இல்லாத லாஜிக் மிஸ்டேக்கே கிடையாது. எப்படின்னா விமானத்துலேருந்து விழுவான் ஹீரோ, எங்கே ஒரு இது ஒரு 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 கடலில் விழுவான், அவனை கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வருவாங்க. உடம்பு ஃபுல்லாக துணி சுற்றிக்கிட்டு இருப்பான். அப்புறம் அந்த துணி வந்து எரிஞ்சு தான் அவன் வெளியே தெரிவான். துணி எரிஞ்சு ஆள் என்னவான், ஆள் செத்துருவான்ல. யாராவது அது கேள்வி கேட்டாங்களா? ஒருத்தர் கூட கேட்கல. இந்த படத்தை அப்படியே வெற்றி மேலே வெற்றியாக கொடுத்து வசூல் மழை பொழிஞ்சு அந்த படத்தை வந்து டாப்பில் கொண்டு போய் நிப்பாட்டாங்க. இன்றைக்கி இந்தியில் நம்பர் 1 அந்த படம் தான். இங்கே நீங்கள் புஷ்பா கதையை ஏற்கனவே சொல்லிட்டா, கேஜிஎஃப் உங்களுக்கு தெரியும். கேஜிஎஃப்ல எவ்வளோ தூரத்துக்கு லாஜிக் மீறல்கள், பட் அந்த படத்தை எங்கே கொண்டு போய் நிப்பாட்டினாங்க? வசூலின் உச்சத்தில் கொண்டு போய் நிப்பாட்டாங்க. இங்கே அந்த படங்களோடெல்லாம் கம்பேர் பண்ணும்போது கூலி வந்து மிக நல்ல படம் தான். இப்போ இந்த கம்பேரிசன் வந்துருச்சு இல்லை, இப்படின்னு பார்த்தா இந்த படம் வந்து மிக நல்ல படம் தான், என்ஜாயபிள் மூவி. இதில் எல்லா எலிமெண்ட்ஸும் இருக்குது, எல்லா வகையிலும் ரசித்து பார்க்கத்தக்க பாத்திரங்கள் இருக்குது. Rajinikanth எல்லாத்துக்கும் மேலே Rajinikanth உங்கிற ஒரு செலிப்ரேஷனின் உச்சமே இந்த படத்தில் இருக்குது. அத்தனை பார்க்கிற அத்தனை ரசிகர்களும் கொண்டாடுறாங்க. அப்போது உனக்கு இந்த படம் பிடிக்கல, நீ நியாயமாக என்ன பண்ணணும்? அமைதியாக மூடிட்டு ஓரமாக நிற்கணும். படம் பார்க்குறவங்க என்ஜாய் பண்ண விடணும். அவங்க குறுக்க புகுந்து வந்து இது நல்லா இல்லை, எப்படி இந்த படத்தை பார்த்தீங்க, இந்த மாதிரி கேட்கறதுங்கிறது ஒரு மனநோயின் வெளிப்பாடு, மிகப்பெரிய அயோக்கியத்தனம் இது. அதுலேயும் Rajinikanth என்ற நடிகரின் படத்துக்கு எதிராக அதை பண்ணுறது வந்து அயோக்கியத்தனத்தினுடைய உச்சம். இன்னைக்கு அந்த நடிகர் Rajinikanth ன்ற ஒருத்தர் இல்லைன்னா இந்த அஜித் குமார் கிடையாது, விஜய் கிடையாது, அல்லது இன்னும் பல நடிகர்கள் கிடையாது. கிடையாதுன்னா இப்போ இவங்கெல்லாம் வந்திருக்க மாட்டாங்களன்னா வந்திருப்பாங்க. இவ்வளோ பெரிய ரசிகர்கள் பட்டாளம் வந்திருக்காது. உங்களுக்கு மாஸ் அப்படின்னு சொல்லிக்க உதாரணமாக நீங்கள் யாரை காமிச்சிங்க? ரஜினியை காமிச்சிங்க. அல்லது இந்த இவ்வளோ ரசிகர்களை சேர்க்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் என்ன டெக்னிக் யூஸ் பண்ணீங்க? ரஜினி பட வசனம், அண்ணாமலை தம்பி நான், அல்லது ரஜினி பட காட்சி, தலைவா தலைவர் படம் பார்த்தேன்டா மறுவேலை, தலைவர் படம் தான்டா முக்கியம் நமக்கு, எக்ஸாம் எல்லாம் அப்புறம்டா, இந்த வசனத்தெல்லாம் வச்சது யாரு? இவங்க தான். இப்படி வச்சு வளர்ந்து மேலே வந்த பிறகு அந்த ரஜினி படத்துக்கு எதிராகவே வேலை செய்கிற ஒரு மனநிலை இருக்க, இதை போன்ற ஒரு கபடம், இதை போன்ற ஒரு அயோக்கியத்தனம் ஏதாவது இருக்க முடியுமா? இதை தொடர்ச்சியாக விஜயின் ரசிகர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து தமிழ் சினிமாவுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஒரு அந்த மனநோய் முட்டி போன சிலர் பண்ணுறது தமிழ் சினிமாவையே வந்து அழிப்பதற்கு ஒரு காரணமாக வந்து இருக்குது. இதை Tamil Cinema அந்த சங்கங்கள், குறிப்பாக வந்து இந்த திரைத்துறையில் அதிகார பவர்ஃபுல்லாக இயங்குகிற சங்கங்கள் வந்து இதை தடுத்து நிறுத்தி ஏதாவது வந்து வழி செய்யணும். அந்த நடிகர் வந்து இதில் குறிப்பாக வந்து முன் வந்து அந்த ரசிகர்களை கட்டுப்படுத்தணும். அல்லது அரசியல்னா அது அரசியலோடு நிறுத்திக்கணும். இந்த சினிமாவுக்குள்ளே வந்து படம் ரிலீஸ் ஆன பிறகு வந்து இந்த கட்சியினுடைய நிர்வாகிகளே வந்து இந்த படத்துக்கு எதிராக பேசுறது, இதையெல்லாம் வந்து அவங்க நிறுத்தணும். இல்லைன்னா நிச்சயமாக ஒரு கட்டத்தில் அவர்களுக்கு தேவையான பனிஷ்மெண்ட்டை வந்து இந்த ரசிகர்களே கொடுப்பதற்கான ஒரு சூழலும் வந்து உருவாகிடும். இப்போ வந்து எச்சரித்து அனுப்புகிறாங்க, அதன் பிறகு எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது.
நடிகர் தற்கொலை ரசிகர்களுக்கும் இதே வேலை. அதுக்குன்னே ஒரு மீடியாக்கள், எச்ச மீடியாக்கள் இயங்குது.
எனிஹோ இந்த படம் வந்து 2 நாட்களில் கிட்டத்தட்ட 240 260 இந்த ரேஞ்சில் வந்து கோடிகளை வந்து குவிச்சிருக்கு. ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக மாறி இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை முடிவில் நிச்சயமாக இந்த படம் 500 crore அப்படிங்கிற அந்த இலக்கை எட்டும் அப்படிங்கிறத எந்த சந்தேகமும் இல்லை. நிச்சயமாக ஜெயிலர் ரெக்கார்டை வந்து இந்த படம் முறியடிக்கும் என்பதிலும் எந்த சந்தேகமும் இல்லை. Sun Pictures வந்து அவர்கள் வந்து இப்போதைக்கு சேஃபான ஒரு ஃபிகர்ஸை வந்து சொல்கிறாங்க. இது இறுதியாக வெளிவரும்போது இந்த படத்தினுடைய வசூல் எந்த அளவுக்கு பெரிது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கும் தெரியும்.